எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe dragon fruit வச்சு ஒரு சூப்பரான kadal paasi தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. Dragon fruit ஒன்று, kadal paasi பத்து கிராம், சுகர் நூற்றம்பது கிராம், Milkmaid நூற்றம்பது கிராம், தேங்காய் பால் ஒரு கப், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், சால்ட் தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருந்த dragon fruit இதே மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. நடுவில் இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் உள்ள விதையெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துடக்கூடாது. ஃபுல்லாக அரைச்சிட்டு அதை எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு அரை மணி நேரம் கடல் பாசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு லிட்டர் அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு kadal paasi நல்லா கரைஞ்சி வரணும். இந்த kadal paasi ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வித்தியாசமாக dragon fruit வச்சு செஞ்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. இது கூட எடுத்து வச்சுருந்த சுகரையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சுருந்த கடல் பாசியில் நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. அது கூட மில்க் மெய்டையும் சேர்த்துக்கோங்க. மில்க் மெய்டும் தேங்காய் பாலும் சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதை ரெண்டையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த dragon fruit அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இதே பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க.
கலந்து விட்டு இதையும் அப்படியே ஒரு கிளாஸ் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது கொஞ்சம் செட் ஆகணும். இருக்கிற பபிள்ஸையெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக செட் ஆகுனதும் கொஞ்சமாக மேலே டெக்கரேஷனுக்காக பிஸ்தாவை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி ஸ்லைஸாக சேர்த்துக்கோங்க. இதோடு சாப்பிடும்போது இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டோர் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு சில்லுன்னு எடுத்து சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பிறகு இதே மாதிரி கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை ரொம்ப பாராட்டி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த விதையோடு நீங்கள் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அதை வடிகட்டிடக்கூடாது. இதே மாதிரி என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோடு சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.